சில சமயம் இவங்க வீட்டுக்கே வந்து பார்த்தீங்கன்னா மேலே தான் ஏறி போய் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஓடிடுறா சுல்தானே.
Not allow அப்படின்னு சொல்லி சொல்லிட்டான். சொன்னவன் யாரு? ஒரு இந்தியன் தான்.
ஸோ ஒரு சூப்பரான குட் மார்னிங் எல்லாத்துக்கும். ஸோ நல்ல மழைங்க, கண்ணாடி எல்லாம் பார்த்தா தெரியும், பயங்கர மழை, சூப்பரான மழை வந்து பார்த்திங்கன்னா பேஞ்சிருக்கு. ரூமில் இருந்தாப்புலேயே இப்போ தான் கிளம்புறேன். ரெண்டு ரெண்டு ஆர்டர் ஒன்றா தூக்கிட்டு கிளம்புறேன்னு வச்சுக்கோங்களேன். தவாரால் சொல்லாது, இங்கே தான் அப்படியே 11 ரியாலுக்கு இங்கே பக்கத்துலேயே அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போது கிளம்புறோம். So welcome back to another video. G fam எல்லோரும் நல்லா இருப்பீங்க, ஹோப் சேஃப் அண்ட் செக்யூராக பத்திரமா இருப்பீங்க அப்படின்னு சொல்லின்றதை நான் நம்புகிறேன். அண்டு ஸோ இன்றைக்கி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த மழை காலத்தில் பைக்கெல்லாம் அதிகம் வராது, ஸோ நமக்கு ஆர்டர்ஸ் கிடைக்க வாய்ப்புகள் அதிகம் உள்ளது அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து வண்டியை ஸ்டார்ட் பண்ணி இப்போ கிளம்புறேன் இங்கேருந்து. மழைனா சும்மா இல்லைங்க, அந்த குட்டி குட்டி பனி கட்டி டொமால் டொமால் டொமால்னு ஐஸ் கட்டியோடு விழுந்துச்சு. ஸோ ஐஸ் உடனே கரைஞ்சிருச்சு. ஆனால் நான் வந்துட்டு சும்மா எடுத்து வச்சுருக்கேன், யாருக்காவது மெமரிஸ் இந்த மாதிரி சும்மா மெமரிஸ் மாதிரி நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி அதுக்காக சேவ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இன்றைக்கி மழைங்கிறதால பைக் அதிகம் வராது. ஸோ நம்மளுக்கு ஒருவேளை ஆர்டர் அதிகமாக வருமோ, அடிச்சு நாக் அவுட் பண்ண முடியுமோ அப்படின்ற அந்த ஒரு தைரியத்தில் நம்ம வந்து கிளம்புறோம். லெட்ஸ் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எல்லாம் எந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பேஞ்சு போய் கிடக்குதுன்னு. ஆஹா சூப்பரப்பே, வேறு லெவலு. நல்லா மழை பேஞ்சு பயங்கரமாக இருக்குது. தண்ணி தான், நல்லா தண்ணி கொஞ்சம் பார்த்து நம்ம தான் உஷாராக ஓட்டிக்கணும். ஸோ இந்த மழை டைமில் பைக் ஓட்டுறவங்களும் கொஞ்சம் கம்மியாக தான் இருப்பாங்க. ஸோ நீ ஏன் இன்றைக்கி ரெயின் வரும்னு எதுவும் நானும் எதுவுமே எதுலேயுமே இன்றைக்கி நான் பார்க்கல. சம்மந்தம் இல்லாமல் இன்றைக்கி ரெயின் பெஞ்சிச்சு. இல்லை நான் தான் வெதர் ரிப்போர்ட்டை எதுவும் கவனிக்கலையா சரியா அப்படின்றது எனக்கும் ஒன்றும் தெரியல ஜிஃபன். ஸோ எனிவே எப்படி இருந்தால் என்ன, நமக்கு தேவை நம்மளோட டெய்லி கோட்டா ஃபுல்லாகணும், சேஃபாக இருக்கணும், வண்டி நல்லபடியாக ஓட்டணும், இதுதான் நமக்கு தேவை. ஸோ இப்போ இந்த இடத்துல தான் அந்த கடை இருக்குது, இந்த பில்டிங்கில் தான். பட்டு நம்ம வந்து இப்படி இந்தாண்ட வழியாக இப்படி சுற்றி தான் போய் ஆகணும். ரெண்டு ஆர்டர் ஒரே டைமில் இருக்குது. ஸோ இதை எடுத்துகிட்டு நம்ம பறக்கலாம், பறந்து அப்படியே கொடுத்துட்டு குடு குடுன்னு வரலாம். ஸோ ஃபஸ்ட்டு எடுத்தவங்களுக்கு ஃபஸ்ட்டு, ரெண்டாவது எடுத்தவங்களுக்கு ரெண்டாவதுன்னு சொல்லி எடுத்து கொடுத்துட்டு வந்துடுவோம். Because 12 minutes 13 minutes ஆகிடுச்சு. ரெண்டாவதாக வந்தவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 9 மினிட்ஸ் கிட்ட ஆகிடுச்சு. ஸோ நம்ம அப்படி கோல்மால் பண்ணோன்னா வேலை முடிஞ்சிச்சு, ரொம்ப லேட்டும் பண்ணக்கூடாது. ஸோ இப்போ போயிட்டு டக்குன்னு பிக்கப் பண்ணிட்டு ஓடுவோம். சில பேர் சீக்கிரம் ரெடி பண்ணி வச்சுருப்பாங்க, சில பேர் சீக்கிரம் ரெடி பண்ணி வச்சுருக்க மாட்டாங்க. ஸோ அதனால் இந்த 10-15 நிமிஷம் பிக்கப் பண்ணாமல் இருக்கிறதெல்லாம் ஒரு பெரிய இஷ்யூ கிடையாது ஜாஹிஸில். ரொம்ப ஆஃப் அன் ஹவர்கிட்டயே இன்னும் பிக்கப் மட்டுமே ஆஃப் அன் ஹவர் கிட்ட ஆயிடுச்சு, இன்னும் பண்ணாமல் சுற்றிட்டு இருக்கோம் அப்படின்னா மட்டும் தான் நமக்கு இஷ்யூ. அண்ணனுக்கும் ஒரு ஆர்டர் வந்திருக்கு, அவரும் வீட்டிலேயே ஒன்று தூக்கி வச்சிருக்கிறாரு. ஸோ நானும் இப்போ இங்கே ஒன்று தூக்கி வச்சுருக்கேன். ஸோ நேராக கிட்ட போவோம், டக்கு டக்குன்னு இந்த ஆர்டரை பிக்கப் பண்ணிவிட்டு வருவோம். இந்த வாட்டி நல்லா ஷூக்கு எல்லாமே போட்டுட்டேன் ஜிஃபேம். Let's go. இந்த ரெண்டு ஆர்டரையும் கம்ப்ளீட் பண்ணிட்டு இன்றைக்கி டே இந்த மழை டைமில் எப்படி போகுதுங்கிறத பார்க்க போகிறோம். ஒருத்தர் ரிவர்ஸ் கியர் போட்டு வச்சுட்டு சும்மா தான் நிற்கிறாரு. வந்தாருன்னா டக்கு டக்குன்னு வர்றதுக்கே யோசிக்கிறாரு. அங்கே பாருங்களேன்.
ஐயோ இங்கே வாயா அடவங்க, எவனுமே இல்லை, நின்று வேடிக்கை பார்க்குறாரு பாரு அவரு. பாரேன் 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 பாரேன், என்னங்க பண்ணுறாரு? நின்று நின்று பயத்தில் வர்றாரு. வண்டி கொண்டு போய் சொருவிடுறேன் அப்படியே சும்மா வெறி ஏற்றிக்கிட்டு. அட போப்பா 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 போப்பா, இப்படியா பயப்படுவாங்க அதுக்குன்னு? யோ பைக் இருக்க மாட்டான்னு நினச்சேன், இங்கே பாரியா முன்னாடியே ஒரு பைக் ரைடரு இல்லை ஒரு காருன்னு நினைக்கிறேன். சரி வாங்க நான் ஆர்டர் வாங்கிட்டு வந்துடுறேன். எஸ் குடு குடுன்னு இதை கொண்டு போய் நம்ம காமிச்சு வாங்கிட்டு வந்துடுவோம். நான் நிறைய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம வெளியே நின்று தான் வாங்கிட்டு போகிற மாதிரி இருக்கும். அதே கொடுப்பா, நிறைய இடத்துல இந்த மாதிரி வெளியே கேட்டில் தான், ரெஸ்டாரண்ட் உள்ளே கூட நம்மளை வந்து விட மாட்டாங்க. இங்கே நின்று தான் வாங்கிட்டு போகணும். ஆளே யாருமே இல்லைங்க, உள்ளே போய் தான் நம்மளே வாங்கிக்கணும் போல. அப்போ
316.
ஜாஹிஸ் 227 போ வெளியே அப்படிமா. ஓகே மக்கா, இது ஆக்சுவலாக வந்து ரெஸ்டாரண்ட்டு கூட கிடையாது, ஜஸ்ட் அந்த வெளியே நிற்கிற மாதிரி தான், சும்மா நிற்கிறது தான், கூட்டம் நிற்கிறது தான். அந்த கூட்டம் நிற்கிற இடத்துல கூட நீ நிற்காத அப்படின்ற மாதிரி வந்து நம்மளை சொல்லிடுவாங்க. இப்போ பாருங்கள் வெளியே கிளைமேட் எப்படி இருக்குது, என்ன மழை அப்படி இப்படின்றது எல்லாமே தெரியுது. பட் இருந்தாலும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இவங்க இல்லை நீ இங்கே நில்லு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இந்த கிளைமேட்டில் இப்போ நம்ம அப்படியே வெளியே தான் நிற்கணும். வாங்க போகலாம். ஸோ பக்காவாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட அந்த டார்கெட் வந்த டெலிவரியை வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ரெண்டுமே பே பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அகெயின் அதே கடையிலேருந்து நமக்கு கிடச்சிருக்கு. ஆக்சுவலாக நம்ம அந்த இடத்த விட்டு 3 கிலோமீட்டர் தள்ளி இருக்கோம், இருந்தாலும் அந்த கடைக்கு எனக்கு கிடச்சிருக்கு 10 ரியாலுக்கே. ஸோ அதுவே ஆட்டோமேட்டிக்கில் வச்சுருந்தோன்னே அதுவே வந்து பார்த்திங்கன்னா பிடிச்சிருச்சு. சரி ஓகே, நல்லது தானே நம்மளுக்கு. மார்னிங் டைமில் அந்த நம்மளோட டார்கெட் எப்பயுமே என்ன இருக்கும், இந்த 2 to 3க்கு நடுவில் இந்த 10 இது நம்ம எப்படியாவது கம்ப்ளீட் பண்ணிடணும்னு. ஸோ இந்த மாதிரி மழை டைமில் காரில் நம்ம நண்பர்கள்லாம் டெலிவரி பண்ணுறீங்க, நம்ம வீடியோ பார்த்துட்ருக்கீங்க, இல்லை நம்ம உங்களுக்கு தெரிஞ்சவங்க டெலிவரிலாம் காரில் பண்ணுறாங்க, ஃபுல் டைமாகவே பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னா இந்த மாதிரி டைமில் அவங்களுக்கு வீடியோ இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. ஏன் அப்படின்னா இல்லைன்னா இந்த வீடியோ ஷேர் பண்ணலனாலும் நான் சொல்கிறத அவங்கள்ட்ட சொல்லிடுங்க. Because இந்த மாதிரி டைமில் இப்போ மழை டைமில் பைக்காரங்க வர முடியாது. இப்போ நீங்களே பார்த்தா தெரியும், காரே கொஞ்சமாக தான் போய்கிட்டு இருக்கு. ஸோ பைக் எங்கேருந்து வரும்? ஸோ இந்த மாதிரி டைமில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து காரில் இருக்கோம் அப்படிங்கிறதால இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணிக்கலாம் கண்டிப்பாக. ஸோ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆர்டர்ஸ் வந்து இந்த டைமில் கிடைக்கும். அதுவும் இல்லாமல் பொத்தம் பொதுவாக காலையில் பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு டெலிவரி அதிகமாகவே கிடைக்கும். Because இந்த காலையில் டைமில் காஃபி தான் அதிகமாக வர வைப்பாங்க. ஸோ இந்த பைக்கில் வர்றவங்களுக்கு ஒரு பெரிய விஷயமே அதுதான். ஆஹா, என்னடா தண்ணி ரோடு ஃபுல்லாக இருக்குது. இந்த பைக்கில் வர்றவங்களுக்கு இதுதான் பெரிய இஷ்யூவாக இருக்கும். இந்த மாதிரி வந்து என்ன சொல்கிறது, இந்த பைக்கில் காஃபி எடுத்துன்னு போகிறது கஷ்டமாக இருக்கும். ஸோ காரில் வந்து ஈஸியாக கிடைக்கும். ஸோ அதனாலே பைக்காரங்க வந்து காலையில் டைமில் வந்து அதிகமாக ஒன்றும் அவங்க வந்து வரமாட்டாங்க. ஸோ அதை வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். காலங்காத்தாலே போனோம்னா அதெல்லாம் நம்ம அடிச்சு தூள் கிளப்பிட்டு வந்துடலாம். ஆனால் பாவி வண்டியில் கண்ணாடியை மண்ணை தூக்கி அள்ளி போட்டு போயிட்டான். ஸோ இந்த காலையில் டைமில் நம்ம போகும்போது நமக்கு வந்து காரில் இந்த காஃபி ஷாப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4-5 ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா டக்கு டக்கு டக்குன்னு அடிச்சிக்கலாம். அதுக்கப்புறம் மீதி இருக்கிற ஆர்டர்லாம் நம்ம அதுக்கப்புறம் சாப்பாடு, ப்ரோஸ்டடு, பர்கரு, பீட்சான்னு வரும். அது தாராளமாக அவங்களும் எடுத்துகிட்டு போவாங்க. 12 மணிக்கு மேலே அவங்க வந்துடுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். மணி இப்போ 10:17 ஆகுது. இன்னும் ஒரு 2 ஹவர்ஸ்க்கு எங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. காஃபி ஷாப்பாக அடிக்கும். அதுவும் இல்லாமல் இப்போ இருக்கிற கிளைமேட்டுக்கு உங்களுக்கு தெரியும், நம்மளே வந்து ஒரு சுட சுட ஆஹா ஏய் மழை பெய்துடா, சில்லுன்னு இருக்குடா, போடுறா ஒரு டீயை போடுறா, பக்கோடாவை போடுறா, போண்டாவை போடுறான்னு சொல்லிட்டு நம்மளே சாப்பிட மாட்டோம். அந்த மாதிரி தானே இவங்களும் அப்புறம் காஃபி கிஃபின் வாங்கி இந்த குளிருக்கு என்ஜாய் பண்ண பார்ப்பாங்க. ஸோ அவங்க என்ஜாய் பண்ணுறதுக்கு நம்ம கொண்டு போய் வந்து டைமுக்கு டெலிவரி பண்ணி ஆகணும். ஸோ அதுதான் இங்கே நடந்து கொண்டு இருக்கிறது. ஸோ வந்தாச்சு, நேராக இப்போ கடைக்கு போகிறோம். சார் சார் சார்னு அடுத்த ஆர்டரை தூக்குறோம். வாங்க, கடை கிட்ட தான் இருக்குது, போகலாம் வாங்க. நல்லா மழை பெஞ்சு கிளைமேட் செமையாக இருக்குதுங்க. Wow, ultimate. 4 order அந்த ஒரே கடையில் அடிச்சு நாக் அவுட் பண்ணோம். முதல்ல 2 எடுத்துகிட்டு போனோன்னா அப்புறம் 3வது, அப்புறம் வந்தேன் 4வது எடுத்தேன், 5வதும் ஒரு 10 ரியாலுக்கு செட் பண்ணி வைப்போண்டா அப்படின்னு சொல்லிட்டு வச்சேன் பாருங்க. மெயின் ரோடு நம்ம இருந்தது வீடு இங்கே, இதுக்குள்ளேயே கொடுப்பான்னு பார்த்தா இந்த எண்டில் இருக்கிற ரெஸ்டாரண்ட் இப்போ அங்கே தான் எடுத்துகிட்டு கிளம்புறேன். இந்த ரோட்டோரமாக இப்போ ஒன்று போச்சு பார்த்தீங்களா, இந்த ரெஸ்டாரண்ட் வந்து ரோட்டுக்கு அந்தாண்டுன்னுட்டான். இப்போ பாருங்க, எடுத்துட்டு நேராக போய் விட்டுன்னு போட்டுருந்தா அந்தாண்ட போப்பா அப்படின்னு சொல்லிட்டான். அடா பாவி, ஏன்டா செவனேன்னு இருந்தவனை இந்த மாதிரி பண்ணிட்டீங்களாடான்னு கடுப்பாகுதுங்க. 6 கிலோமீட்டர் கொடுத்துட்டான் 10 ரியாலுக்குங்க. ஸோ இந்த ரோட்டோட எண்டில் இருந்தால் தயவு செஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரி பாய்க்கு ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். அந்த மாதிரி இருக்கும்போது ஆட்டோவாக பிக்கப் பண்ணுறது அந்த மாதிரி வைக்காதீங்க ஆட்டோமேட்டிக்கில். நான் இப்போ ஆட்டோமேட்டிக்கில் வச்சதால தான் அதை பொறுத்த வரைக்கும் நான் 10 ரியால் செட் பண்ணேன், ஆட்டோமேட்டிக்கில் தூக்கிடணும்ப்பா அப்படின்னு சொல்லி அது 10 ரியால் தூக்கிடுச்சு. ஆனால் ஹோட்டலில் இந்த ரோட்டுக்கு இந்தாண்ட வந்து ரோட்டுக்கு அந்தாண்ட, இதுக்கு கிராசிங்கே கிடையாது. கிட்ட போயிட்டு இப்போ அங்கேருந்து தான் நம்ம யூட்டன் போட்டு வரணும். இது பல டெலிவரி பாய் இந்த விஷயத்தை சந்திச்சிருப்பாங்க. இந்த மாதிரி பல ஏரியாக்களில் இந்த மாதிரி அமையுது. என்ன யூட்டன் போட்டு அந்த பக்கம் வர்றதுக்கு கொஞ்சம் ஷார்ட் ரூட்டில் ஏதாவது ஒன்று வச்சுருந்துருக்கலாம். பட் நம்ம இஷ்டத்துக்கு சொல்லிட முடியும். பட் இன்ஜினியரிங் எல்லாம் பிளான் பண்ணி பக்காவாக வைக்கணும். ஒரு மெயின் ஹைவே இது. தண்ணியை தெருக்கி விட்டு போகிறாங்களே. பைக்குக்காரங்க வராத வரைக்கும் நமக்கு பிரச்சனை இல்லை, அது வரைக்கும் ஆர்டர் கிடச்சிட்ருக்கோம். இன்றைக்கி ஆர்டர் போட்டு தாக்கு தாக்குன்னு தாக்கிட்டு இருக்கான் ஆக்சுவலாக. பட் அதில் விஷயம் என்ன ஆகி போச்சுன்னா, கண்ணா பின்னான்னு கொடுக்குறான். இங்கேருந்து 8 கிலோமீட்டரில் போ, 8 கிலோமீட்டர் போய் பிக்கப் பண்ணிட்டு 2 கிலோமீட்டரில் போய் கொடு, 1 கிலோமீட்டரில் போய் கொடு அப்படின்னுட்டு இருக்கான். அந்த ஏரியாவுக்கு நான் போகணுமா? அதுக்கு ஏன்டா நான் 8 கிலோமீட்டர் தேவையில்லாமல் பிக்கப் பண்ணி இது போய் 2 கிலோமீட்டரில் ட்ராப் பண்ணுவேன்? நான் இருக்கிற ஏரியாவில் ஒன்று இருந்தால் கொடு, இல்லைன்னா விடு. அது சிஸ்டம் வந்து இவங்களது ஜாய்ஸ் பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணும் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காகவே கணிக்காது. நம்ம எங்கே இருக்கோம், நம்ம வந்து ரெஸ்டாரண்ட்டுக்கு நமக்கும் எவ்வளோ தூரம் இருக்குது அதெல்லாம் அது பார்க்காது. எவன் பிரியா இருக்கான் போட்டு விடு, அவன் தூக்குனா அவனே போவான்.
மற்ற ஒரு சில இந்த ஜாய்ஸு, சாரி இந்த ஜாய்ஸுங்கிற பாருங்க, இந்த கீட்டா அண்ட் ஹங்கர் ஸ்டேஷனு, அப்புறம் வந்து நான் பார்த்த வரைக்கும் ஹங்கர் ஸ்டேஷன் கூட நான் இன்னும் பார்த்ததில்ல. நான் வந்து இந்த கீட்டா, அதுக்கப்புறம் வந்து சிப்ஸு, ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பக்கா கரெக்டாக பக்கத்தில் யார் இருக்கானோ அவனுக்கு தான் பாப்பப் பண்ணி விடும். பக்கத்தில் எவனும் இல்லையா தூரமாக இருக்கிறவனுக்கும் பாப்பப் பண்ணும், அதுக்கேற்ற ஊதியமும் கொடுத்துரும். இவன் 10னா 10 தான், இதுதான், ஸோ வேறு வழி இல்லை, ஸோ நீ போய் தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி. நம்ம தூக்கிட்டோம்னா நீ ஏன் தூக்குன, நீ தூக்காமல் விட்டுருக்கலாம்ல அப்படின்ற மாதிரி இவனோட ஜாயஸோட கான்செப்ட். ஸோ இந்த மாதிரி இப்போ மெயின் ரோட்லலாம் இருக்கீங்கன்னா பாருங்கள், இங்கேயும் ஏரியா இருக்குது, இந்த பக்கமும் ஏரியா இருக்குது. நீங்கள் 10 ரியால் செட் பண்ணுவீங்க இந்த ஏரியாக்குள்ளே நான் சுற்றணும்னு. பட் அவன் 10 ரியாலுக்கு இந்தாண்ட வந்து தூக்கிட்டு இந்தாண்ட வந்து கொடுமா, அப்போது பெரிய யூட்டன் அடிக்கணும். சரி, ஏதோ நம்ம கம்பெனியில் 10 ரூபா தூக்குனா 13 ரூபா கொடுப்பாங்க, அதனால் சந்தோஷம். ஸோ இப்போ அதுக்காக தான் போய்கிட்டு இருக்கோம். வாங்க போயிட்டு இப்போ இந்த வேலையை வந்து நம்ம முடிப்போம், வேறு வழி இல்லை. சரி போதும், அப்படியே ஊருக்குள்ளே வந்தாச்சுல. இப்போ மணி வந்து 11 ஆயிடுச்சு. இப்போ 5வது ஆயுது, அப்படியே 6 7ன்னு சொல்லிட்டு அந்த பக்கமாக அப்படியே போயிட்டு ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு கிளம்புவோம் ஜிப்பேன். வேறு என்ன பண்ணுறது, let's go. சில சமயம் வந்து பார்த்திங்கன்னா பில்டிங்கில் தான் நம்ம மேலே கொடுக்குற மாதிரி இருக்கும். சில சமயம் இவங்க வீட்டுக்கே வந்து பார்த்திங்கன்னா மேலே தான் ஏறி போய் கொடுக்குற மாதிரி இருக்கும். சில சவுதிக்காரங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா வீட்டையும் இப்படி கட்டி வச்சு 3 ஃப்ளோரையும் வாடகை கொடுத்துருவாங்க. மாதத்துக்கு 40-50 ரியால், வருஷத்துக்கு சாரி 50 60 70 ரியால் வாங்குவாங்க. வாங்க மேலே இருக்குது, 3ஆம் ஃப்ளோரில் போய் கொடுக்கணுமா. Let's go ஜிஃபேம். ஸோ கம்ப்ளீட்டாக கொடுத்தாச்சு. 5வது ஆர்டர் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அண்ணன் ஜாலியாக அந்த ஒரே கடை வாசப்பில் உட்காந்துட்டு 10 10 ரூபாய்க்கு தூக்கிட்டு பக்கத்துலேயே சுற்றிட்டு இருக்கு. நான் இங்கே வந்து மாட்டிக்கிட்டேன் ஒரு ஆர்டர் தெரியாமல். எல்லாமே கட்டிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி வீடு தான் எல்லாம் வாடகை கொடுவாங்க செஞ்சு செஞ்சு. Let's go ஜிஃபேம். அடுத்த ஆர்டருக்கு நம்ம போயிட்டு அக்செப்ட் பண்ணுவோம். ஒரு வழியாக 6வது ஆர்டர் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். 7வது ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ எடுத்துகிட்டு பறக்க போகிறோம். இங்கே எங்கேயோ தான் ரோல்ஸ் ரைஸ் பார்த்தேன், தோ போட்டு தாக்கு. அம்மா இந்த இது ஷீ பர்கருக்கு மேலே தான் இப்போ வந்து அவங்க ஆஃபீஸ் இருக்கான், அங்கே கொண்டு வந்து கொடுங்குறாங்க. ஆறி போச்சு. இந்த மாதிரி ப்ரெட்டு மாதிரிலாம் ஐட்டம்லாம் வாங்கினாங்கன்னா இருக்கிற குளிருக்கு ஆறாமல் என்ன பண்ணும்? இதெல்லாம் சுட சுட சாப்பிட்ணுன்னு வேறு அவங்க நினைப்பாங்க. இப்போ இதை எடுத்துகிட்டு நேராக தான் இந்த ஆஃபீஸ் சந்து இங்கே இருக்குது, அந்த சந்து வழியாக உள்ளே போவோம். இப்போ வாங்க குடு குடுன்னு. நம்மக்கிட்ட இருக்கிற அடுத்த ஒரு பிக்கஸ்ட் சேலஞ்சான ஒரு விஷயம், அங்கே இருக்கிற இந்த அல்பைக்கு போகணும். வண்டியை வந்து பார்த்திங்கன்னா இங்கே பார்க் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இப்போ போயிட்டு யூட்டன் அடித்து வந்து நம்ம இங்கே போகிறதுக்கு நம்ம வந்து இது பண்ணக்கூடாதுல்ல, அதனால் இங்கேயே நிப்பாட்டியாச்சு. ஒரு 10 நிமிஷம் நின்று கிராஸ் பண்ணிக்கிட்டால் கூட நிதானமாக வேலை முடிஞ்சிடும். I think so நம்ம வேலை முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். பட் இந்த மாதிரி பார்த்து தயவு செஞ்சு கொஞ்சம் பார்த்து போனோம். வண்டியெல்லாம் ரொம்ப வேக வேகமாக வருவாங்க. ஸோ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். எஸ், ஸோ மறுபடியும் வாய்ப்பு கிடச்சிருக்கு. ஓடிடுறா சுல்தானே. எஸ், இல்லை நல்லா கூட்டமாக நிற்கிறானுங்க. உங்களுக்கு கிடைக்குமா இல்லையான்னு தெரில. Let's see, போகலாம். ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா 11வது ஆர்டரை 19வது ஃப்ளோரில் கொண்டு வந்து கொடுன்ட்டாங்க. பில்டிங்கோட இப்போ மெயின் என்ட்ரன்ஸில் போகணும்னு வச்சுக்கோங்களேன், இதுவும் ஒரு பிரச்சனை. பில்டிங்கே கடல் மாதிரி கட்டி வச்சுருப்பானுங்க. மெயின் என்ட்ரன்ஸ்க்கு போனால் ஏடா இப்போ தான்டா உள்ள ஏறணும், அதுக்குள்ளே 19 வந்துருச்சுங்க. அடப்பாவீங்களா.
எப்படியோ அப்படி இப்படின்னு சொல்லி வந்தாச்சுங்க. 19வது ஃப்ளோரு. எந்த ஒரு மங்கானி நெட்டும் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆகிற மாதிரி தெரியல. என்னத்தன் பண்ணுறது, அவங்க போகலாம். அதெல்லாம் அப்பார்ட்மெண்ட்டு, ஹைஃபை அப்பார்ட்மெண்ட் எல்லாம் ஒரு 6 ஸ்டார் 7 ஸ்டார் ரேஞ்சுக்கு இருக்கிறது. எங்கெங்கேருந்தோ வழி போகுது. மறுபடியும் லிஃப்ட்டுக்குள்ளே ஏறி அப்படின்னாவது உள்ளே போயிடுவோம் வாங்க. எங்கப்பா லிஃப்ட்டு? நான் வந்த லிஃப்ட்டு I think so service லிஃப்ட்டுன்னு சொல்லி இங்கே இருக்க பாருங்கள். இதில் தான் போய் ஆகணும். அட்டவங்க இது வேறு கரண்ட் அடிக்குமே, இருங்க. ஸோ இந்த சர்வீஸ் லிஃப்ட் வழியாக தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போகணுமா. அங்கேருந்து நாங்கள் மெயின் என்ட்ரன்ஸ் வழியாக உள்ளே போந்தோம். Go out, go out, go அப்படின்ட்டான். Not allow அப்படின்னு சொல்லி சொல்லிட்டான். சொன்னவன் யார்? ஒரு இந்தியன் தான். தாங்க இது மெயின் என்ட்ரன்ஸு. இங்கேருந்து விட்டோம். இது 5 ஸ்டார் ரேஞ்சுக்கு இருக்கிற லார்ஜு பெருசு. அங்கே பூந்ததுக்கு தான் வெளியே போ அப்படின்ட்டான். ஒரு இந்தியன் தான். நினச்சா சொல்லியிருக்கலாம், இல்லை டெலிவரிக்கெலாம் வந்து இங்கே இல்லை ப்ரோ, இந்த மாதிரி வந்து பக்கத்துலேருந்து வேறு இடத்துலேருந்து போகணும் அப்படின்னு சொன்னால் நம்ம போயிட போகிறோம். கோ அவுட் சைட் கிளாஸ் அப்படின்ட்டான். மூஞ்சில் அடித்த மாதிரி. இந்த மாதிரி அடிக்கடி வந்து போய் அசிங்கப்படுத்துவாங்க. கைஸ் மாற்றி மாற்றி ஃபோனை வந்துகிட்டே இருக்குதுங்க. கட் பண்ணி விட்டேன், ஆள் வந்துட்டாங்க. அப்புறம் மறுபடியும் வெளியே வந்து கண்டினியூ பண்ணி விஷயத்த சொல்லலான்னு பார்த்தேன், அண்ணன் ஃபோன் அடிச்சிருச்சு இப்போ. ஸோ இப்போ இதுதாங்க ஒரு இந்தியன் தான் வேலை பார்க்குறாரு அப்படின்னு நினச்சா சொல்லலாம். பிரதர் இங்கேருந்து இல்லை பிரதர், இந்தா அந்த பக்கம் போங்க, இந்தா அந்த சர்வீஸ் அங்கே இருக்குது, அங்கேருந்து தான் ஃபுட்டு டெலிவரி ஆளுகளுக்கெல்லாம் அந்த லிஃப்ட் வழியாக தான் நீங்கள் மேலே போய் ஆகணும், சர்வீஸ் லிஃப்ட் யூஸ் பண்ணுங்கள் அப்படின்னு சொன்னால் வேலை முடிச்சு. No no here is not allowed, go out please. இங்கிலீஷில் போய்ட்டு விட்றாரு. எங்களை பார்த்தா நான் வெள்ளைக்காரன் மாதிரியா தெரியுது, நல்லாவே தெரியும் நம்ம இந்தியன் தான் சொல்லிட்டு. ஏதோ ஒரு லாங்குவேஜில் அவன் நினச்சா பேசியிருக்கலாம். நம்மளாலே போதுங்க. இங்கே நிறையா பொண்ணு வருங்க, கடுப்பாகும் தெரியுமா. நம்ம ஆளுங்களே ஓவராக சீன் போடுவானுங்க. அதெல்லாம் பார்க்கும்போது வெறி ஆகும். போயாம்பா ஊரே போயிட்டுருக்கு, இவன் நிற்கிறான் பாருங்களேன். சும்மா நினச்சிக்க டைம் பாஸ் பண்ணுறதுக்கு வேறங்க வேறு வேலை கிடைக்கல. எங்கே என்ன பண்ணுறான் பாருங்க அவன். போடா, ஏன்டா இப்படி பண்ணுறீங்க, அநியாயம் பண்ணுறீங்களடா, போடா போடா அப்படி. ஐயோ போக முடியாதா, போ போ. நல்லா டிராஃபிக் ஜி ஃபேம். ஏன்னா மணி வந்து இப்போது 3 ஆகி விட்டது. 12வது ஆர்டர் வந்து இப்போ நம்ம எடுத்திருக்கோம். வாங்க இப்போ இதை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு பார்ப்போம் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. நம்ம ஆளுங்கெல்லாம் ஓவராக சீன் போடுவானுங்க, கடுப்பாகும். சவுதிகாரன் கூட சில சமயம் மரியாதையாக பேசிடுவான். நம்மளால் அப்படியே ஒரு பெரிய போஸ்டிங்கில் இருக்கட்டும், அதே இந்தியன் ஒரு லோ போஸ்ட்டில் இருக்கிறவன் கிட்ட வரட்டும், என்ன சீனை போடுறதுங்கிறது அது இதுன்னு பாப்பா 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 அநியாயம் பண்ணுவானுங்க. ஸோ 13வது ஆர்டரு. ஸோ குட்டி கோண்டு டாமினோஸ்லேருந்து ஒரே ஒரு பீஸா வந்து பார்த்திங்கன்னா ஆர்டர் பண்ணி சாப்பிட்டாச்சு. ஸோ இப்போ அதை சாப்பிட்டு முடிச்சுட்டு அகைன் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போது வந்திருக்கிறோம். இதுக்கு என்ன சொல்கிறது, 13வது ஆர்டர் வந்து கம்ப்ளீட் பண்ணுறதுக்காக. ஸோ 12 முடிச்சு 13 எடுத்திருக்கோம். ஸோ நேற்றெல்லாம் இந்த டைமுக்கெலாம் நான் முடிச்சிட்டேன். 13லாம் எப்போயோ முடிஞ்சிச்சு, 2 ஹவர்ஸ் முன்னாடியே. இப்போ வந்து மணி 5 ஆயிடுச்சு. ஸோ அப்போல்லாம் வந்து அடிச்சு நாக் அவுட் பண்ணிட்டேன். பட் இப்போ வாய்ப்பில்லை. இன்றைக்கி கொஞ்சம் அப்படியே என்ன சொல்ல, எங்கேயோ ஒரு இடத்துல சொதப்பல் நடந்திருக்கு, ஸ்லோவாகிடுச்சு அப்படியே. சரி ஓகே, அப்படியே மெதுவாக ஓட்டுவோம். இன்னும் நமக்கு எத்தனை தேவைப்படுது? 20 வேணும்னா 20க்கு இன்னும் 7 தான் தேவைப்படுது.
18க்கு இன்னும் 5 தான் தேவைப்படுது நமக்கு. ஸோ அதனால் நோ இஷ்யூஸ். அப்படியே நைட்டுக்குள்ளே எப்படியும் ஆகிடும்னு வச்சுக்கோங்களேன். 5, 6, 7, 8, 9, 10, இன்னும் 5 மணி நேரம் இருக்குது. ஒரு மணி நேரத்துக்கு ஒன்று அடித்தா கூட 18 ஆகிடும். ஆனால் நடக்கிறதெல்லாம் பார்த்தா ஒரு மணி நேரத்துக்கு தான் ஒன்று அடிக்க முடியும் போல் இருக்குது. ஆனால் கிளைமேட்டு பரவாயில்லைங்க, அல்டிமேட்டாக இருக்குது இன்றைக்கி. பார்த்தீங்களா உங்களுக்கு எப்படி தெரிது பாருங்க மேகங்கள்லாம். அதுக்கு தான் எல்லாரும் ஐஃபோனை வாங்கி யூஸ் பண்ணுறாங்க. ஸோ உண்மையிலே ரொம்ப சூப்பராக இருக்குது. Really so happy. ஜதீரில் நம்ம வேலை செய்கிற இடத்துல கஃபாலாவுக்கு யாராவது வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்கள் கஃபில்லா ஓகேன்னு சொன்னாங்கன்னா ஸோ மறக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்களும் ஜாயின் பண்ணலாம். எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், இல்லை இன்ஸ்டாவில் மெசேஜ் பண்ணலாம், இல்லைனா என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் நிறைய பேர்கிட்ட இருக்கும். ஸோ அவங்கள்ட்டேருந்து வாங்கி நீங்கள் ட்ரை பண்ணலாம். இல்லைன்னா நம்ம ஷார்ட்ஸ் போட்டிருப்போம், அதில் போய் பாருங்கள். ஜதீர் கம்பெனி இது நம்பர்லாம் கொடுத்துருக்கேன். நீங்கள் நேரடியாக கூட இந்த மாதிரி யூடியூப்பில் பார்த்தேன், எனக்கு கஃபாலா வேணும், என்னென்ன சம்பளம், எப்படி எப்படி, என்னென்ன லீவு எப்படி அப்படின்றதெல்லாம் நீங்கள் சிஸ்டமேட்டிக்காக எல்லாமே நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் ஜெஃபம். ஓகேவா? ஓகே. ஸோ இப்போ வாங்க இந்த டெலிவரி வந்து பார்த்திங்கன்னா போய்ட்டு கம்ப்ளீட் பண்ணுவோம். இன்றைக்கி எந்த இடைஞ்சலும் அவ்வளோவா பெருசாக ஒன்றும் வரலன்னு வச்சுக்கோங்களேன். ஏதோ ஸ்மூத்தாக அப்படியே வண்டி ஓடிட்டு இருக்கு நம்ம பொழப்பு அப்படின்னு தான் போய்கிட்டு இருக்கு. Let's go. இந்த இடம் மட்டும் கொஞ்சம் எப்பயுமே டிராஃபிக்காக இருக்குங்க. எல்லாம் 3 2 வழி எப்படி ஒன்றா சேருதா இந்த இடத்துல வந்து. அந்த பக்கம் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்லாம் நடக்குது. ரியாத்து ஃபுல்லாக பண்ணி வச்சுருக்காங்க சம்பவம். அதனால் அப்படியே நடந்துகிட்டு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. நீ ஏன்டா இப்போ அவுட்டர் ஏரியாவில் ஓட்டிகிட்டு இருக்கா, உள்ளே போய் சிட்டிக்குள்ளே போனால் நிறையா வரும்ல அப்படின்னு சொல்லுவீங்க. எஸ், கண்டிப்பாக வரும். பட்டு அதுலேயும் வந்து ஒரு சில சிக்கல்கள்லாம் இருக்குது. இந்த டைமில் இப்போ எல்லோரும் இங்கேயே அவுட்டர்லேயே நமக்கு ஓரளவுக்கு டிராஃபிக் பார்க்க கிடைக்குது. அப்போ அங்கெல்லாம் போயிட்டோம்னா இன்னும் பயங்கரமாக டிராஃபிக் இருக்கும். அதனால தான் போகாமல் இருக்கேன். கொஞ்சம் நேரம் கழிச்சு அப்படியே வெளியே அவுத்து விட்டாங்கன்னு வச்சுக்கோ, சர்றன்னு அவுத்து விட்டு ஆடு மாதிரி ஓடி போயிடலாம் நம்ம. பட் இப்போதைக்கு ஸ்லோவாக தான் ஹேண்டில் பண்ணணும். வாங்க ஜிஃபேம்.
ஸோ ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா மணியும் வந்து 7:20, அதாவது 7 கிட்ட 7:30 ஆயிடுச்சு. ஸோ இப்போ வந்து 2 ஆர்டர் வந்துச்சுங்க. ஸோ ரெண்டையுமே ஒன்றா தூக்கிட்டேன். ஒன்று 15 நிமிஷம் ஆச்சு, ஒன்று 10 நிமிஷம் ஆச்சு. ஸோ which is 5 minutes தான் டிஃப்ரெண்ட்டு ரெண்டுக்குமே. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 15 ஆர்டர் முடிச்சிட்டேன். 17, சாரி 16, 17 இது ரெண்டையும் ஒன்றா தூக்கி வச்சுருக்கேன். சினாபோன் அப்படின்றது அண்டர் 500 அப்படின்றது தான் ஃபஸ்ட்டு வந்திருக்கு. ஸோ அந்த ஹோட்டலில் ஃபஸ்ட்டு போவோம். ரீச் ஆகிட்டு இதோடைய இது என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்போம். அண்டர் 500 எங்கே இருக்குதுன்னு சொல்லி தெரியல. சினாபோன் இதுவும் எந்த பக்கம் இருக்குன்னு சொல்லி தெரியல. ரெண்டையும் இங்கேருந்து தேடி பிடிச்சி எடுத்துன்னு போவோம். வாங்க நம்ம டக்கு டக்குன்னு இங்கே தான் இருக்கணும். இருந்துடுறாடே சினாபோனு சினாபோனு எங்கேயா இருக்குது ரெண்டுமே?
ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுத்தையும் பிக்கப் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு சினாபோன்லேருந்து ஒன்று பிக்கப் பண்ணி வண்டியில் வச்சுட்டு அகைன் அப்புறம் அதுக்கப்புறம் வந்துட்டு அண்டர் 500 அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆப்ரேஷன் ஃபிலாஃபில் உள்ளதான் பெரிய தொல்லை. ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா இதையும் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸோ இப்போ எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம், இன்னும் கம்ப்ளீட் பண்ணலை. ரெண்டுக்கு நடுவில் ஏதாவது ஒரு கஸ்டமர் கால் அடித்தா கூட பெரிய தலைவலி. ஸோ ஃபஸ்ட்டு இதை கொண்டு போய் கொடுப்போம். அதுக்கப்புறம் தென் 17 ஆயிடுச்சு. நேராக நம்ம வீட்டுக்கிட்டே போயிட வேண்டியதான். அங்கே ஒரு 1 2 ஓட்டிட்டு அப்படியே ரூமுக்கு.
அவ்வளோதான். மணி வந்து பார்த்தீங்கன்னா 7:40 ஆயிடுச்சு ஜிஃபேம். குளிர் அலைச்சல் நிறையா இருக்குங்க ஆனால் இதில், பட் ஜாலியாக இருக்குது. ரியாத்தையே சுற்றி பார்க்கலாம், நல்லாயிருக்கும். வாங்க டெலிவரிக்கு வாங்க, எல்லோரும் சேர்ந்து டெலிவரி பண்ணலாம். Let's go.
Okay G fam, so finally வந்து பார்த்தீங்கன்னா ரூமுக்கு வந்தாச்சு. அண்ட் மணி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போது 12ங்க. ஸோ டோட்டலாக எவ்வளோ டெலிவரிடாக கம்ப்ளீட் பண்ணேன் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்கன்னா 19 டெலிவரி, 19 டெலிவரி வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அண்ட் அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளோட வீடியோஸை வந்து ட்ரைவில் எடிட்டருக்கு நம்ம அப்லோட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இன்றைக்கி இவ்வளோ தான் முடிஞ்சிச்சு. அண்ணா வந்து பார்த்திங்கன்னா இன்னமும் ஓட்டிகிட்டு தான் இருக்கிறாரு. நான் சீக்கிரமே நம்ம ஏரியா பக்கம் வந்ததால் இந்த பக்கம் ஆர்டர் இல்லாதனால அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட நான் ரூமுக்கே வந்துட்டேன். வந்துட்டு அப்புறம் அகைன் வந்து 2 ஆர்டர் இங்கே படுத்துக்கிட்டு அக்செப்ட் பண்ணிட்டு போனேன். ஒரே ஏரியாவுக்கு 2 ஆர்டர் வந்துச்சு, ரெண்டையுமே அக்செப்ட் பண்ணிவிட்டு அப்புறம் குடு குடுன்னு போயிட்டு அது மறுபடியும் பண்ணிட்டு வந்தேன். இல்லைனா நான் 17ஓடய வந்துட்டேன். அப்புறம் 18 19 ஒரே டைமில் கூட எடுத்துகிட்டு போய் டோட்டல் 19 டெலிவரி வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ இப்போது வந்தாச்சு. வீடியோலாம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே தள்ளி விட்டாச்சு. எஸ், மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம், அடுத்த டாப்பிக்கில் சந்திக்கலாம். பை.